ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி pakistan பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தாறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் பரிதாபமாக இறந்தனர். அதற்கு பதிலடியாக மே ஏழாம் தேதி அதிகாலை பாகிஸ்தானில் புகுந்து ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய விமானப்படை நடத்திய வான்வழி தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். அதைத் தொடர்ந்து இரு நாடுகளிடையே போர் மூன்று நான்கு நாளில் முடிவுக்கும் வந்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானியர் அனைவரையும் நாட்டை விட்டு India வெளியேற்றியது. இரு நாடுகள் இடையிலான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாகவும் மத்திய அரசு அறிவித்தது. இது பாகிஸ்தானுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தியது. பயங்கரவாதத்தை கைவிடும் வரை பாகிஸ்தானுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப் போவதில்லை. இரத்தமும் தண்ணீரும் ஒரு சேர பாயாது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து ரத்துதான், மீண்டும் செயல்பாட்டுக்கு வராது என்று India கூறி வருகிறது. இதனால் கடுப்பான pakistan தலைவர்கள் India மீது வெறுப்பை உமிழ்ந்து வருகிறார்கள். சிந்து நதி ஒன்றும் இந்தியர்களின் குடும்ப சொத்து அல்ல. சிந்து நதியில் India அணை கட்டினால் பத்து ஏவுகணைகளை வீசி தகர்த்தெறிவோம் என அமெரிக்கா சென்றபோது pakistan ராணுவ தளபதி அசீம் முனீர் கொக்கரித்தார். pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபோ பாகிஸ்தானுக்கு சொந்தமான ஒரு சொட்டு நீரை கூட India வை அபகரிக்க விடமாட்டோம் என பேசி வருகிறார். இதனால் India pakistan இடையிலான உறவு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மோசமாக போய்க் கொண்டிருக்கும் நிலையில் India மனிதாபிமான அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு உதவி செய்துள்ளது. pakistan மக்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றியிருக்கிறது. கடந்த சில வாரங்களாகவே ஜம்மு காஷ்மீரிலும் பாகிஸ்தானிலும் தொடர்ச்சியாக பலத்த மழை பெய்து வருகிறது. Kashmir இல் பல இடங்களில் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு மக்கள் கடும் துயரத்துக்கு ஆளாகி வருகின்றனர். பாகிஸ்தானில் நிலைமை படுமோசமாக உள்ளது. அங்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. மழை குறைவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. மேகவெடிப்பு, பெருவெள்ளம் என pakistan பேரழிவை சந்தித்து வருகிறது. பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப், கைபர் பக்துன்குவா, சிந்து, பலுச்சிஸ்தான், pakistan ஆக்கிரமிப்பு Kashmir, கில்கிட் பால்டிஸ்தான் ஆகியவற்றில் கடும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பலி எண்ணிக்கை எண்ணூறை தாண்டியுள்ளது. pakistan இன்னும் வெள்ள அபாயத்திலிருந்து மீளாத நிலையிலும் pakistan தலைவர்கள் தொடர்ந்து India வுக்கு எதிராக கருத்துக்களை கூறி வரும் நிலையிலும் நல்லெண்ண